வணக்கம். இப்போ நாங்கள் என்னென்னா இப்போ தான் ஊருக்கு வந்து நாங்கள் என்னென்னா உங்களுக்கு பசிச்சிக்குது. வந்தனோட ஹோட்டலை புக் பண்ண போது நேராக அளுத்தகடை இடத்தையும் சாப்பிட வந்து நாங்கள் இங்கே தான் சாப்பிட போகிறோம். மாமப்பட்டை அளுத்தகடை காட்டுறோம். இங்க பாருங்க எவ்வளோ சனமில்ல நிற்கணும் வந்து. லோட்டஸ் டவர் என்ன பேர்? Lotus tower. இது ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் கடையெல்லாம் இருக்கும். நாங்கள் முதல் போய் ஒரு சூப் ஒன்று குடிப்போமா? மாட்டு சூப் ஒன்று குடிப்போம் வாங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் இங்கே ஒரு கடையில் ஒரு ஃபேமஸான சூப் ஒன்று இருக்குது. அங்கே போய் சூப் குடிக்க போகிறோம். நீங்கள் என்ன பிரியாணி இது? சிக்கன் பிரியாணி. ஒரு பார்க்கலாமா? ஆ ரைட், அங்கேயும் இருக்கா? ஆ ரைட் ரைட். சுற்றி பார்த்துட்டு வாங்க. நல்லா இருக்கா? இதை பார்த்துட்டு அங்கே வராங்க. அதில் பாபிக்கு செய்கிறாங்க.
நாட்டு மந்தி பிரியாணி.
இந்த பாபிக்கு வாங்கி அந்த பிரியாணி வாங்கினா நல்லா இருக்கு. சூப் பார்த்துட்டு இதில் சிக்கன் சாண்ட்விச் எல்லாம் இருக்கு. பாபு கிட்ட போய் பாபு படம் பிடிக்கலாம். சிக்கன் போட்டு மட்டன் சாண்ட்விச். எங்களை பார்த்தீங்களா? இங்கே பாரு. 300 ரூபா கிரிப்ஸி சிக்கன். ஹலோ, படம் எடுக்கலாமா? படம் எடுக்கலாமா? இது வர அதில் முட்டை போட்டு. இந்த இதெல்லாம் சாண்ட்விச். இதான் சாண்ட்விச். இதை பார்த்தீங்க. அவ்வளோதான். இது ஸ்பைசி சிக்கன் பண்ணா ஸ்பைசி சிக்கன் அது. ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, இங்கே எதில் விற்கிற கடை சூப் விற்கிறது முன்னுக்கா? ஓகே, அது பார்த்துட்டு வருவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணி சாப்பிடணும் போல இருக்கு. முதல்ல நாங்கள் போய் இருக்க சூப்பர் ட்ரை பண்ணணும். சூப்பர் ட்ரை பண்ணிட்டு வரோம். இங்கே பாரு, இங்கே பாரு, வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் இருக்குது. இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு. ஆ?
இப்போ டூ ஏர்லி. இன்னும் நாங்கள் சாப்பிடல, சாப்பிட்டு வாரோம், சாப்பிட்டு வாரோம். இல்லை இல்லை, நாங்கள் சூப் குடிக்க போகிறோம், சூப் குடிச்சிட்டு வாரோம். ஆறு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பர்கரை பாரு. இல்லை, சூப் குடிச்சிட்டு வாரு. எங்கே இருக்கு சூப்? இல்லை, இந்த ஒரு பெரிய அண்டாக்குள்ள ஒருத்தர் சூப் வச்சுப்பாரு.
அந்த
ஆ, அந்த அண்டாவா?
Bone soup, fried devil, barbel.
Bone soup குடிப்போமா? இல்லை, ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போமா இது?
ஷவர்மா තියෙනවා පුතා, මේක තන්දූරි චිකන්, ෆුල් චීස් දාලා.
இப்போ நாங்கள் வந்து ஒரு பீஃப் சூப்புன்னு ஆர்டர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதான் அந்த பீஃப் சூப். இங்கே நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கட்டேன். நல்லா இருக்கு.
I'm waiting until it
ஆ? நல்லா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாரு.
நான் எங்க சாப்பிடலாம்? நான் எங்க வீட்டுக்கு கூட்டி நான்
ஆ? இங்கே வா. கையால தான். ஆ? இந்த பீஃப் சூப்பு மேலே நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் விடாம கரண்டியை பறிச்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க சூப். பெரிய எலும்பு ஒன்று போட்டிருக்காங்க, எலும்பு.
ஆகட்டும்.
எப்படி இருக்கு ரோஷன்? ஆ?
It's good. But could use some more sauce.
இந்த சூப் வந்து எவ்வளோ விலைன்னா, இதில் போட்டிருக்காங்க விலை என்ன பாருங்க, 350 ரூபாய் தான் இந்த சூப்போட விலை.
பைட் பண்ணாத, தொண்டைக்குள்ள போய் அடைச்சு போடும்.
It's to lamb and mutton, okay?
Really?
Yeah.
இங்கே பாருங்க, ஒருத்தனை இவன் தான் சூப்பை நல்ல வடிவாக ரசிச்சு சாப்பிட்றான். பாத்தீங்களா எவ்வளோ சனம் உண்டு? Dry ice. என்ன அப்படி புகைக்குது? இது இந்த ட்ரை ஐஸ் செய்கிறது.
இது வந்து மூங்கல் பிரியாணியா?
புலல் பிரியாணி.
ஹலோ,
புலல் பிரியாணி.
என்னது மூங்கல் பிரியாணியா? இது மூங்கல் பிரியாணி. இப்போ இதுக்கு பிரியாணியா இருக்கு?
சிக்கனும் சிக்கனும் மட்டனும்
ஓ, சிக்கன் இருக்குது, சீ ஃபுட் இருக்குது.
நல்ல யோசனை.
ஒன்று எடுப்பு.
சிக்கன் இருக்குது, சீ ஃபுட் இருக்குது, பார்பிக்யூ சிக்கன் இருக்குது.
இல்லை, கிரில் சிக்கன் எங்க பாபுக்கு?
இந்த இருக்கு. அது நல்ல நெய் பரோட்டா இருக்குது, சிக்கன் பாலாண்டி இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவீங்க பாய்க்கு.
உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும். எல்லாம் எதுவும் எல்லாம் எது வேணுமோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் உங்களுக்கு.
எங்களுக்கு அது
ஓகே, நோ ப்ராப்ளம். அது இப்போ போட்டே தான் எல்லாம். இப்போ ஜஸ்ட்டு கையை வச்சு பாருங்க, நாட்டாக தான் இருக்கும்.
ஒரு ஒரு இது ஒன்று எடுத்து பாபிக்கு
எது பிரியாணியா? Right, okay. இப்போ நாங்கள் வந்து இந்த பம்பு பிரியாணியும் பாபிக்யூ சிக்கனும் ஒரு கொத்து மட்டும் ட்ரை பண்ண போகிறோம். இது நம்ம பிரியாணி யாருக்கு பார்க்கலாமா? இங்கே இதில் பொரிச்ச சிக்கன் இருக்கு. இதெல்லாம் அந்த பொரிச்ச சிக்கன்.
ஃபிஷ் இருக்குது, சீ ஃபுட் இருக்கு.
ரைட்டு. இல்லை, நாங்கள் சாப்பிட பசிக்கிட்ட நல்ல ஒரு செட்டப்பில் இருக்கு.
பிரியாணி வந்து எது போடும்? சீ ஃபுட்டில் போடுவா என்ன போட?
என்ன நீ மட்டனா சிக்கனா பண்ணீங்க?
நீங்க என்ன சொல்றீங்க? சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி. நீங்கள் கொத்து ரொட்டி மம்மிண்ட
இந்த பம்பு சிக்கன் பிரியாணி.
பம்பு சிக்கன் பிரியாணி. அவ என்ன வந்து கொத்து ரொட்டி, டால்ஃபின் கொத்து ரொட்டி.
வேற கூட இல்லை.
நான் வந்து டால்ஃபின் கொத்து ரொட்டி, அதோட வந்து பார்பிக்யூ சிக்கன். இப்போ இதில் பார்பிக்யூ சிக்கன் வந்து தான் சாப்பிட்டு நாங்கள் இங்கே பாருங்க பிரியாணி சாப்பிட்டு கொண்டு ரெண்டு பேரும். எப்படி இருக்கு பிரியாணி ரோஷன்? இது வந்து நான் பார்பிக்யூ சிக்கன் சாப்பிட்டேன்.
அதுதான்
இங்கே பாருங்க ஒருத்தன் கையால் எப்படி சாப்பிட்றாண்டு. கையால் பாருங்க, ஒரு கையால் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, கையால் எப்படி சாப்பிட்றாண்டு ஸ்ரீலங்காவில் வந்து.
அடவா சிக்கில பண்ணிச்சு.
ஒரு மாதிரி கையால் சாப்பிட்டா. இல்லைப்பா அண்ணா, வட்டிலாப்பம் இருக்கா? வட்டிலாப்பம் இது என்னது?
அது சாக்லேட் மூஸ் இருக்குது, கஸ்டர்ட் புடிங் இருக்குது, பிஸ்கட் புடிங் இருக்குது, கேரமல் இருக்குது.
வட்டிலாப்பம் எங்கே கிடைக்கும்?
இது என்ன சோமா?
அது மைசூர் பாக்.
மைசூர் பாகு அந்த கொஞ்சம் ஹார்டாக இருக்குமே.
கொஞ்சம் ஆடாக இருக்கும். அது 250 டூ ரெண்டு பீஸ் வரும்.
என்ன இது?
அதே லட்டு இது
பூமி லட்டுவா? பூமி லட்டு
இந்த லட்டு தான்.
மூணு லட்டு.
பூந்தி லட்டு.
என்ன பூமி லட்டு உனக்கு விருப்பம்?
ஜாம் இருக்குது, பூந்தி இருக்குது, குக்கீஸ் இருக்குது,
இப்போ இப்போ சார்
குலாப் ஜாமுன் இருக்கு.
நெல்லிக்காய் தோசை இருக்குது. எம்பரல் இது நெல்லி தோசை, டூ நெல்லி சொல்லுவோம்.
இல்லை, இது இவர் வந்து என்னெல்லாம் வாங்கினு காட்டுங்க. காட்டு, என்ன வாங்கினா டெசர்ட்டுக்கு?
அவர் வந்து பூந்தி லட்டு வாங்கி.
உனக்கு புது லட்டுண்டா விருப்பமோ?
இது என்னடா மூண்டு இருக்கு இதுக்குள்ள?
என்ன உங்களோட ஃபேவரட் அது?
Yeah, favorite Sri Lankan tree.
என்ன இதில் என்ன கரும்பு ஜூஸ் இருக்கு? இதெல்லாம் கரும்பு ஜூஸ் எல்லாம் போட்டு சக்கெல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் கரும்புலாம் இருக்குது இதில். ஆ இல்லை இல்லை, அது மாதிரி இந்த க்ரீம் சரியான இனிப்படியப்பா.
அம்மா அப்பா.
எப்படி என்ன லோட்டஸ் டவர் தெரியுது? இதில் சர்பத்தில் சர்பத் சர்பத் அடிக்கிறேன். பாதாமா இது? பாதாமா இல்லாட்டி ரோஸா?
பாதாம் பால், ஐஸ் மைலோய்க்கு, ஐஸ் காஃபிக்கு, ஃபலுதாய்க்கு, மொஜிட்டோய்க்கு, குடுக்கிக்கு, நாரங்கி தைக்கு.
ஆ பாதாம் பாதாம்னா இந்த எல்லோ இந்த பாதாம். ஓகே, அவருக்கு ஒரு பாதாம் கொண்டு போகணும் அவ்வளோ. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ கோல் ஃபேஸ் ஒருக்க பார்க்குறதுக்கு போக போகிறோம். இவருக்கு கோல் ஃபேஸ் கொண்டு காட்ட போகிறோம். இப்போ ஊபருக்கு அடிச்சிருக்கு, ஊபர் ஆட்டோவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த இதால் வருவான்னு நினைக்கிறேன். இப்போ அளுத்கடையில் சாப்பிட்டுட்டு நேராக கோல் ஃபேஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இன்னும் இப்போ இரவு 9 மணி ஆயிட்டுது. இன்னும் ஆட்கள் எல்லாம் குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் கூடிக்கொண்டே போதோடையே குறைஞ்ச மாதிரி தெரியல. ஓ சாரி அக்கா, I don't understand, sorry.